Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உலக புகழ்பெற்ற ரோஜா காட்சி நாளை மறுநாள் துவக்கம். இரண்டு லட்சம் ரோஜாக்களில் மலர் அலங்காரங்களாய் கடல்வாழ் உயிர்கள் உதகை ரோஜா பூங்காவில் அணிவகுக்கின்றன. நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற உதகை ரோஜா பூங்காவில் நாளை மறுநாள் துவங்கவுள்ள ரோஜா கண்காட்சியில் சிறப்பு மலர் அலங்கார விழா சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவரும் வகையில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு பூங்காவில் கடல்வாழ் உயிரினங்களை மையமாக கொண்டு மலர்களால் அமைக்கப்பட்டுள்ள மலர் சிற்பங்கள் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் என்பது நிச்சயம். முத்துச்சிப்பி, நத்தை, டால்பின், மீன், ஆமை, நண்டு, நட்சத்திர மீன் போன்ற பல்வேறு கடல்வாழ் உயிரினங்கள் வண்ணமயமான ரோஜா மலர்களை கொண்டு துல்லியமாக வடிவமைக்கப்பட்டு வருகின்றன. பூங்காவிற்குள் நுழையும் நொடியில் சுற்றுலா பயணிகள் கடல் உலகத்திலேயே வந்துவிட்டோமோ என்னும் உணர்வில் ஆழ்த்தும் வண்ணம் மலர் அலங்காரங்கள் நடைபெற்று வருகிறது. பல வண்ணங்களில் இரண்டு லட்சம் ரோஜாக்களை கொண்டு மலர் அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. இந்த ரோஜா மலர் கண்காட்சி திருவிழாவிற்காக நாடெங்கும் இருந்து வந்துள்ள பயணிகள் தனித்தன்மையுடைய மலர் வடிவமைப்புகளை ரசித்து புகைப்படங்கள் எடுத்து மகிழும் வண்ணம் மலர் அலங்காரங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் ஈர்க்கும் தோட்டக்கலைத்துறையின் இந்த மகத்தான மலர் அலங்கார காட்சிகள் சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கு புதிய உயிர் ஊட்டும் வகையில் உள்ளது. இந்த மலர் கண்காட்சி விழா சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அழகிய அனுபவமாக அமையும். மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கடல்வாழ் உயிர்களின் அரி அரிய தன்மை போன்றவற்றை பற்றிய விழிப்புணர்வு வாசகம் மலர் அலங்காரத்தில் இடம்பெற்றுள்ளது. நாளை மறுநாள் சனிக்கிழமை காலையில் தொடங்கும் இந்த ரோஜா கண்காட்சி சனி, ஞாயிறு, திங்கள் என்று மூன்று நாட்கள் நடைபெறும். உதகை ரோஜா பூங்கா இப்போது மலர்ச்சி பெருக்கும் கடல் உலகத்தின் ஒரு சிறிய பிரதிபலிப்பாக மாறியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.